ஆம்ஸ்டான் அவர்கள் என்னுடைய நண்பர் ஆறு மாதத்துக்கு முன்பு கூட நான் இருவரும் ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு அப்பயும் ஆம்ஸ்டான் அவர்கள் பேசுகிறாரு அந்த நிகழ்ச்சியில பேசுறாங்க என்னன்னு இந்த மக்கள் என்னைக்கு தான் புரிஞ்சுக்கப் போறாங்க ரெண்டு சமுதாயம் சேர்ந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு இந்த திமுகவுக்கு மற்ற எந்த கட்சிக்கும் வேலையே கிடையாது சேர வேண்டும் இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இரு சமுதாய மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் இது எல்லாம் அந்த பேடையிலோட பேசுகிறாரு ஆனால் இந்த சமுதாயங்கள் வளர கூடாது குடிக்கணும் குடிச்சு நாசமா போகணும்னு இந்த திமுக உள்ளிட்ட இது போன்ற கட்சிகள் ஆண்ட கட்சிகள் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க அப்பதான் வாக்குகள் வாக்கு வங்கியதான் அவங்கள பாக்குறாங்க நம்மள வாக்கு வங்கியே தான் பாத்துட்டு இருக்கிறாங்க இதை நீங்க என்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்குதான் நம்ம முன்னேற முடியும் நமக்கு என்ன வேணும் நமக்கு நமக்கு என்ன கேட்குறோம் உங்க பிள்ளைங்களுக்கு படிப்பு தானே கேட்கறோம் படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலை கேட்கறோம் அவங்க என்ன குடுக்குறாங்க நம்ம பிள்ளைங்களுக்கு கஞ்சா கொடுக்கற சாராயத்தை கள்ள சாராயத்தை விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டிலே இந்த மோசமான மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் கடைசியில கல்வியில கடைசியில் இருக்கு கடைசியில வேலை வாய்ப்புல இருக்கு மனித ஹியூமன் டெவலப்மென்ட் மனித குறியீடுகள் அதுல கடைசியில் இருக்கு மனித வளர்ச்சி குறியீடுகள் இப்படி குடிசையில அதிகமான குடிசையில் தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டம் ஆனா ஒன்னு மட்டும் முதல்ல இதுல சாராயம் குடிக்கிறதுல டாஸ்மாக் சாராயம் சாராயம் விற்பனை தமிழ்நாட்டிலே அதிகம் விழுப்புரம் மாவட்டம் தான் இது ஒரு வளர்ச்சியா இந்த தொகுதியில அதுவும் விக்கிரவாணி தொகுதி மோசமான தொகுதி மிகப்பெரு தனிய தொகுதி இந்த தொகுதியில் எம்எல்ஏ வந்தாங்க இந்த மாவட்டத்தில் சார்ந்த அமைச்சர்கள் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க இவங்களால உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனமா தேர்தல் நேரத்துல வந்திருக்கிறாங்க காசு கொடுப்பாங்க அவ்வளவுதான் அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இதற்கு என்ன தெரியுமா தீர்வு ஏமா இதுக்கு என்ன தீர்வு தெரியுமா இந்த ரெண்டு சமுதாயம் சேர்ந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க வேண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் ஆட்சி அதிகாரம் வேண்டும் ஏன்னா தேர்தல் வந்ததுன்னா இந்த ரெண்டு சமுதாயத்தை சார்ந்தவர்கள்

சூழ்ச்சியால் நம்மை வாழ விடாமல் வளர விடாமல் நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகள் எல்லாம் பிரித்து கொண்டிருக்கின்றார்கள் இது நம்ம என்னைக்கு நம்ம புரிஞ்சு கொள்கின்றோம் அன்னைக்குதான் தான் நமக்கு முன்னேற்றம் வரும் ஆட்சி அதிகாரம் வேண்டும் எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகிறது நமக்கு விடுதலை கிடைத்து இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்து ஆனால் நமக்கு விடுதலை கிடைக்கல இன்னும் அடிமைகளாக தான் இருக்கின்றோம் மதுவுக்கு அடிமையா இருக்கின்றோ இவர்களின் சூழ்ச்சிக்கு அடிமையாக இருக்கின்றோம் வளர்ச்சி இல்லாத ஒரு சூழல் இருக்கின்றோம் இதெல்லாம் மாற வேண்டும் என்றால் நாம் ஒன்று சேருகின்ற காலம் அரசியல் அதிகாரம் அதுதான் முழுமையானது தந்தை பெரியார் அவர்கள் எதற்கு தமிழ்நாட்டிலே இயக்கத்தை தொடங்கினார் திராவிட இயக்கம் எதுக்கு தொடங்கினார் தந்தை பெரியார் அவர்கள் ஏன் அடித்தள மக்கள் பட்டியலின மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் மிகவும் பின்பற்ற மக்கள் ஆள வேண்டும் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் தந்தை பெரியார் அவர்கள் திராவிட இயக்கத்தை தொடங்கினார் ஆனால் இன்னைக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் அவருக்கு சுத்தி யார் இருக்கிறான்னு தெரியுமா அவர் சுத்தி ஒரு நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க அந்த அமைச்சர்கள் அவருடைய நோக்கமே என்ன அந்த அதிகாரத்தை வைத்து பணத்தை கொள்ளடிக்க வேண்டும் என்று அந்த அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்க திராவிடம் என்று பேசுகின்ற ஸ்டாலின் அவர்களே உண்மையிலே உங்களுக்கு திராவிட உணர்வு இருந்திருந்தால் இல்ல தந்தை பெரியாருடைய கொள்கையில் அதில் ஈடுபாடு உங்களுக்கு இருந்திருந்தால் உங்களை சுற்றி சமூக நீதி அக்கறை உள்ள அமைச்சர்களை நீங்கள் வைத்திருப்பீர்கள் சம்பந்தம் இருக்கேருக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்க சாகும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்க அமைச்சர் பொன்முடிக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் தமிழ்நாட்டில் ஒரு ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நடத்தணும்னு எவ்வளவு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம் எதுக்கு நடத்தணும் சொல்றோம் அப்படி நடத்தினால்தான் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு பதினெட்டு விழுக்காடு இன்னைக்கு கிடைக்கிற இடஒதுக்கீட்டில இருந்து இருபத்தி இரண்டு விழுக்காடு அந்த இருபதுக்கீடு உயரும் மிகவும் பின்தங்கிய சமுதாயம் இருபது விழுக்காட்டில் இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து விழுக்காடு இருபது கீடு உயரும் பின்தங்கிய சமுதாயங்கள் முப்பது விழுக்காட்டில் இருந்து நாற்பது விழுக்காடு உயரும் இதற்காகத்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொல்கின்றோம் அது மட்டுமில்லை இந்த கணக்கெடுப்பு நடத்தினால்தான் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இன்று நமக்கு கிடைக்கின்ற விழுக்காடு இடஒதுக்கீடு தக்க வைக்க முடியும் இல்லையே உச்ச நீதிமன்றம் அதை ரத்து செய்து விடுவார்கள் அது நான் நிச்சயமா நடக்க போது நடக்க கூடாது ஆனால் நடக்கும் நடக்கலாம் இதே பொறுங்கள் சமீபத்தில் கள்ளக்குறிச்சி அனுபவது தெரியலமா என்ன தெரியுமா என்னது கள்ளசாராயம் குடிச்சு அறுபத்தஞ்சு பேர் இறந்தாங்க பேர் இறந்தாங்க அந்த அறுபத்தஞ்சு பேர்ல அறுபது பேர் யார் தெரியுமா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அறுபது பேர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பத்திர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாமே கூலி வேலை கூலி தொழிலாளர்கள் முன்னேற்றம் வாழ்க்கையில் இல்ல எழுபத்தி ஏழு ஆண்டுகள் விடுதலை அடைஞ்சோ அவளுக்கு எந்த முன்னேற்றமும் இல்லை இந்த மக்களை குடிகாரனாக ஆக்கிய முக்கியமா திமுக குடிச்சு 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 குடிங்க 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 அந்த கள்ளச்சாரத்தை திணிச்சு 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 இன்னைக்கு மது இல்லாத இருக்க முடியாத ஒரு சூழல் இல்லாமல் இருக்க முடியல அவர்களாக காரணம் யாரு திமுக காரணம் திமுக காரணம் இதெல்லாம் நீங்க சிந்தியுங்க அவங்க குடுக்கற காசு போட்டு காசு ரெண்டு நாள் போன நாள் குடுத்துறாங்களா என்னென்ன குடுத்தாங்கன்னு கொடுத்துட்டு இருப்பான் நேரம் அவங்கள பொறுத்த வரைக்கும் தேர்தல்னா கொள்ளடிச்ச காசு சாராயத்துல கொள்ளடிச்சு கல்லை சாராயத்துல கொல்லடிச்சு கஞ்சாவில கொல்லடிச்சு அதுக்கப்புறம் அபின் காக்கேன் ஹரவேன் இந்த போதை பொருள் எல்லாம் அதுல கொள்ளடிச்சு அதுல வர்ற வருமானத்துல தான் உங்களுக்கு ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் இதை இன்னும் ஐயாயிரம் அவங்களுக்கு என்ன இங்க போனா இந்த ஊருக்கு போனா இந்த ஓட்டு போய்டுவான் இந்த காலனிக்கு போனா இந்த ஓட்டு வந்துரும் அதுதான் கணக்கு உங்களுக்கு உங்கள வந்து ஓட்டு வங்கியே தான் உங்களை மனுஷனும் பார்க்கறது கிடையாது உங்கள மனுஷனா அவங்க திமுக பாக்குறது கிடையாது ஓட்டு வங்கி ஓட்டு போட்டு அவ்வளவு மரியாதை கௌரவம் படிக்கணும் படிச்ச பிள்ளைங்களுக்கு சுய கிடைக்கணும் இருக்கணும் அதனால நம்ம கேக்கிறோம் அது இவங்களால கொடுக்க முடியுதா பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இல்ல எழுபத்தி ஏழு வருஷம் ஆகுது எழுபத்தி ஏழு வருஷம் ஆகியோ இவங்களால நம்ம நம்மை சுயமரியாத வாழ வைக்க முடியவில்லை இனி அவனை நம்பி பிரயோஜனம் கிடையாது ஒதுக்குங்க அவங்கள ஒதுக்குங்க அவங்களை ஒதுக்குங்க போதும் இவர்கள் ஆண்டது போதும் இனி நாம் ஆள வேண்டும் நாம் ஆளுகின்ற காலம் வந்து விட்டது நம்முடன் எவ்வளவு திட்டங்கள் இருக்கிறது இவங்க கிட்ட திட்டமா வச்சிருக்கிறாங்க என்ன திட்டம் வச்சிருக்காங்க தெரியல சாராயத்தை டாஸ்மார்க்கு டெக்ரா பேக் பாக்கெட்ல கொடுக்க போறான் சாராயத்தை பிளாஸ்டிக் பாட்டில் குடுக்க போறான் நூத்தி எண்பது எம் மில்லி வாங்க முடியலையா அதனால வந்து தொண்ணூறு மில்லி பாக்கெட்ல குடுக்க போறான் பாக்கெட்ல விட்டா என்ன நடக்கும் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க காலேஜ் படிக்கிற பாக்கெட்ல வச்சுட்டு போறோம் லஞ்ச் பாக்ஸ் வச்சுட்டு போறோம் வேலைக்கு போறப்ப பாக்கெட்ல வச்சுட்டு போய் வேலையில போய் குடிக்க போறான் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க எங்க குடிப்பான் இன்டர்வல் பத்து நிமிஷம் விடுறான் பாரு காலையில காலையில் இன்று எடுத்து பாக்கில வந்து குடிப்பாங்க லஞ்ச் பீரியட்ல அதை எடுத்து குடிக்க போறான் இதுதான் திமுக ஒரு திட்டம் இது மானம் கெட்ட திட்டம் இதத்தான் உங்களால செய்ய முடியும் தவிர உங்க பிள்ளைகளுக்கே வேலையோ உங்க பிள்ளைகளுக்கு கல்வியோ உங்களுக்கு முன்னேற்றமோ விவசாயிகளுக்கு திட்டமோ இவங்களால கொடுக்க முடியாது இவங்களால கொடுக்க முடியாது அவளுக்கு தெரியாது தெரியாது அப்படி நாட்டுல சட்டம் ஓய்ந்தி சிரிக்குது போன மாசம் பார்த்தா காங்கிரஸ் மாவட்ட தலைவர் வெட்டி கொலை மூணு நாள் முன்னாடி பார்த்தா சேலத்தில் அதிமுக மண்டல முன்னாள் பொறுப்பாளர் வெட்டி கொலை நேற்று பார்த்தா பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் வெட்டி கொலை இதுதான் நடக்குது கொலை கற்பழிப்பு சட்ட ஒழுங்கு சாராயம் கஞ்சா கள்ள சாராயம் கள்ள சாராயம் எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் புரிந்து கொள்ளுங்கள் அதனால மீண்டும் மீண்டும் கேக்குறமா இந்த தேர்தல் உங்களுக்கு முக்கியமான தேர்தல் உங்களுக்கு முக்கியமான தேர்தல் உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு முக்கியமான தேர்தல் ஏன்னா ஒவ்வொரு தேர்தலும் வருவோம் போவோம் வரும் போவோம் உங்க கையில ஒரு ஆயுதம் இருக்கு என்ன ஆயுதம் வாக்கு என்ற ஆயுதம் இருக்கு ஜனாதிபதிக்கும் ஒரு வாக்கு உங்களுக்கும் ஒரு வாக்கு இந்தியாவுடைய ஜனாதிபதி இருக்காங்க முர்மு அம்மையார் அவங்களுக்கும் ஒரு ஓட்டு உங்களுக்கும் ஒரு ஓட்டு சரிசமமான ஓட்டு உங்களுக்கு இருக்கு அந்த ஓட்டை சும்மா அவங்க கொடுக்கிற காசு இந்த கொடுக்கிற பணத்திலையோ அவங்க கொடுக்கிற பொருள்லயோ அது விற்காதீங்க அந்த அவங்க கொடுக்கறது நீ வாங்குவீங்களோ வாங்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது அது உங்ககிட்ட விட்டுற உங்க மனசாட்சியிட்ட விட்டுற ஆனா ஓட்டு மட்டும் மாம்பழத்துக்கு போடுங்க மாம்பழத்து நீ போட்டாதான் திமுக அரசுக்கு பயம் வரும் இன்னைக்கு மெத்தனமா இருக்கிறான் ஆணவத்தில் இருக்கிறாங்க ஆணவத்தில் இருக்கிறாங்க நாங்க அது ஜெயிச்சுட்டோம் இது ஜெயிச்சுட்டோம் எப்படி பணத்தை கொடுத்து ஊழல் பணத்தை கொடுத்து ஜெயிச்சாங்க அதனால இந்த விக்கிரவாண்டி தொகுதி மக்களோட எடுத்துக்காட்டா இருங்க எடுத்துக்காட்டா இருங்க அதனால இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் எண்பத்தி ஆறு வயது இன்னைக்கு ஐயா ஆண்டு காலம் ஐயா அவர்கள் மக்கள் முன்னேற வேண்டும் மக்கள்லாம் யாரு தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் வன்னியர் சமுதாயமும் கீழ்த்தப்பட்ட சமுதாயங்கள் சிறுவான்மை மக்கள் இவங்க முன்னேறினாதான் தமிழ்நாடு முன்னேறும் நினைச்சு பாருங்க நாற்பது உழுக்காடு தமிழ்நாட்டை சார்ந்த மக்கள் தொகையில் அவங்க முன்னேற்றலன்னா தமிழ்நாடு முன்னேறார் என்னைக்கு இந்த நாற்பது சமுதாய மக்கள் முன்னேறுகிறதோ தான் தமிழ்நாடு முன்னேறும் அதுதான் இந்த யதார்த்தம் அதான் யதார்த்தம் உண்மை அதை இந்த கட்சிகளுக்கு அது அது தேவை திமுகவுக்கு அதெல்லாம் தேவையில்ல திமுக ஓட்டு போட்டு அதை புரிந்து கொள்ளுங்கள் இந்த தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்